ஹாய் ஹலோ மக்களே, இது எங்க தங்கச்சி, இது எங்க தங்கச்சி பாருங்க, இது எங்க அக்கா பிள்ளை.
இல்ல நான் தங்கச்சி இல்ல. அது வெளிச்சமே தெரியல.
அது தெரியும். நாங்கள் இப்போ எல்லாரும் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் கோயில் கடை சாப்பாடு போடுறவ சோறுன்னு நாங்கள் போக மாட்டோம், இவ தான் போவா சோறு திங்கிறதுக்கு. சரி, இப்போ ஆட்களாக வருது, நம்ம கண்ணு போட்டுருவாங்க, கொஞ்சம் கழிச்சு எடுப்போம்.
தெரியுமா தெரியாது உனக்கு?
தெரியும். ஏன் வெளிச்சத்து தெரிய மாட்டேங்குது.
இவ ஹாய் மக்களே, இதை பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி,
தங்கச்சி புடிச்சிருக்கா.
இது எங்கள் அக்கா பிள்ளை. ஆமாம், வருது நீ பேரு. எங்க அக்கா ஒருத்தி இந்த பின்னாடி வரா பத்தியலா, இவ எங்க மூத்த அக்கா.
ஹாய்.
ஆ.
சும்மா.
வாங்க, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு சாப்பிட்டுட்டு, கோயிலுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து உடன்குடிக்கு நடந்து போய் அங்கேருந்து யானையில் புனித நீர் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆமாம், சோறு திங்கிறதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோம்.
நாங்கள் நாங்கள் அஞ்சு பேரும் தான் போகிறோம். இன்னைக்கு ஒரே என்ஜாயாக இருக்கும். எங்கள் அக்கா பாட்டுக்கு ஆடுவா. எங்க என்ன பாட்டு
நானும் ஆடதான் போறேன் மக்களே.
எங்கள் அக்கா பாட்டு
ஏக்க நீ என்ன பாட்டுக்கு ஆடுவா சொல்லு?
மோனிகா
இந்த வாட்டி
ஓரம்பா.
மோனிகா.
ஊ சொல்றியா மாமா சொல்றியன்ட்டு வாட்டுக்கு ஆடுவா அவரு.
சரி, சா
ஏய் எல்லாம் ஓரமாங்க,
தள்ளி வா.
கோயிலுக்கு வரோம், ஏதாவது நல்ல பாட்டா சொல்லுங்களேன்.
சாமி பாட்டு.
சாமி பாட்டா?
ஆ.
நீ சொல்லுமா, நீ தான் நல்லா டான்ஸ் ஆடுவா, சொல்லு.
ம். ஆத்தா அந்த பாட்டு தான் எனக்கு
நல்லா ஓரம் வாங்கன்னா ரோட்லயே வாங்க.
ம்? ஆத்தாடி என்ன உடம்பு,
ஓரம் வா, ஓரம் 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 வா.
அதுல ஆத்தா சில்லுக்க சிலுக்க சிலுக்க.
அதான் ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்க பச்சை நரம்பு.
ஜாவிதா குட் பை. சாமி.